6ல 30% என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொளியில நாம பார்க்க போறோம். 30% பார்க்கறதுக்கு இதுவும் ஒரு முறை தான். அதாவது 100க்கு 30 அப்படின்னு சொல்லலாம். இதை நாம 30ன் கீழ் 100 6 முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டா 6ல 30% அதே தான். அப்படி இல்லைன்னா இதையே வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 30 நூறுகள் 6 முறை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுழியன் புள்ளி 3 சுழியன் அப்படிங்கிறது 6ஓட மடங்கு. இந்த ரெண்டுக்கும் தீர்வு காண முயற்சி செஞ்சா நமக்கு ஒரே விடை வர்றதை பார்க்க முடியும். இதை பெருக்கல் வடிவத்தில் செய்கிற போது 30ன் கீழ் 100 மடங்குகளாக பார்க்கலாம். 6ன் கீழ் 1 அப்படிங்கிறது 180ன் கீழ் 100க்கு சமம் இல்லையா? அடுத்ததா இதை கொஞ்சம் எளிமையாக்க பகுதியையும் தொகுதியையும் 10ஆல வகுக்கணும். இப்போ பகுதியையும் தொகுதியையும் 2ஆல வகுத்தா நமக்கு கிடைக்கிறது 9ன் கீழ் 5. அதாவது 1 4ன் கீழ் 5 அப்படின்னு வரும். இதையே நாம தசமமா எழுதணும் அப்படின்னா 4ன் கீழ் 5 அப்படிங்கிறத 0.8 அப்படின்னு விடை வரும். இந்த 0.8ஐயும் சரிபார்க்க விரும்பினா 5 4ல வகுப்படாது இல்லையா? அதனால இது தசமமா ஆகுது. அதனால தசம புள்ளியும் வருது. ஏன்னா அது 4ல வகுப்படாது. அதனால எதுவும் பிரச்சனை இல்லை. அது 40ல 8 முறை போகும் இல்லையா? 8 முறை 5ங்கிறது 40 தானே. இப்போ கழிப்போம், மீதி எதுவும் இல்லை. அதனால நமக்கான விடை 0. அதனால 4ன் கீழ் 5 அப்படிங்கிறது 8. ஏற்கனவே உள்ள 1ஐயும் எடுத்துக்குவோம். அப்போ 1.8 ஆகுது. 5 9ஆல வகுக்கிறப்போ கிடைக்கிற எண் தான் 1.8. ஆக 6ல 30% அப்படிங்கிறதும் 1.8 தான். இதை வேறு முறையில் நாம சரி பார்க்கலாம். சுழியன் புள்ளி 3 சுழியத்தை 6 முறை பெருக்கலாமா? சுழியன் புள்ளி 3 6 முறை அப்படின்னு எழுதிக்கலாம். 3 முறை 6 அப்படிங்கிறது 18. தசம புள்ளியை தாண்டி ஒரே ஒரு நிலை தான் இருக்கு. நாம பெருக்கின இந்த ரெண்டு எண்களிலையுமே தசம புள்ளிக்கு வலது பக்கத்துல 3 மட்டும்தான் இருக்கு. அதனால நாம ஒரு எண்ணை மட்டும்தான் எடுத்துக்கணும். தசம புள்ளிக்கு வலது பக்கத்துல ஒரு எண்ணை எடுத்துக்கலாம். அது 1.8 தான் இருக்க முடியும். எப்படி பார்த்தாலும் 6ல 30% அப்படிங்கிறது 1.8 தான்.